அனைவருக்கும் வணக்கம். நாம் போகமுனிவரின் குருநாதராகிய காலாங்கிநாதர் பெருமான் அருளி செய்த ஞான நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். சித்தர் பெருமக்கள் அருவமாக உலகம் முழுவதும் பரவி இருக்கிறார்கள். சித்தர் பெருமக்களுடைய ஆசிகளை பெற வேண்டும் என்றால் ஒழுக்க நெறி சார்ந்து வாழ வேண்டியது அவசியமாகிறது. கண்களுக்கு தென்படாவிட்டாலும் சித்தர்கள் அருவமாக இருந்து நமக்கு ஞான கருத்துக்களை காட்டிக் கொடுத்து விடுவார்கள். உண்மை, நேர்மை, சத்தியம் தவறாது இருக்கக்கூடிய தன்னுடைய பிள்ளைகளை காப்பாற்றுவதற்கு சித்தர்கள் என்றுமே தவறியதில்லை. ஒழுக்கம் சார்ந்து வாழ்ந்திருந்து உத்தம குருமார்களை சரணடைந்து முறையாக யோக பயிற்சிகளை செய்து வரக்கூடியவர்கள் நிச்சயமாக ஞான வெற்றியை பெறுவார்கள் என்பதிலே எவ்விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். இயம்பினேன் ஞான நெட்டை யோகம் தன்னை இது போதும் என்று அவர்கள் இயம்பி போனார். சுயம்பாக ஒன்றனுக்கு அநேக நூலை தோணவே சுருக்கமதாய் சொல்லிவிட்டேன். ஜெயம் பெறவே இந்நூலின் மகத்துவத்தை தெரிந்து நீ யாருக்கும் வெளிவிடாதே. நயமாக இந்நூலை தெரிந்ததாலே நவகோடி சித்தர் பசுபதி என்றாரே. என் மகனே போகநாதா, என்னிடத்திலே இந்த ஞான கருத்துக்களை தெரிந்து கொள்வதற்காக எண்ணற்ற சித்தர்கள் வந்திருந்து ஞானத்தை சொல்லித் தரும்படியாக கேட்டார்கள். அவர்கள் கேட்டபடியாக அவர்களுக்கு பற்பல விதமான எம்பெருமான் ஈசனால் அருளி செய்யப்பட்ட ஞான நுணுக்கங்களை எல்லாம் நான் கற்றுக் கொடுத்தேன். நிஷ்டை என்கிற ஒன்றை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எல்லோரும் விரும்பினார்கள். யோகம், அதை தொடர்ந்து அடையக்கூடிய நிஷ்டை, இந்த இரண்டும் தான் ஞான வெற்றிக்கான அடிப்படை தகுதிகளாக இருக்கின்றன. இலக்கு என்றால் அது நிஷ்டை என்றாகிறது. நிஷ்டையை சாத்தியப்படுத்திக் கொள்வதற்கு யோகம் பயில வேண்டியது அவசியமாகிறது. எப்படி யோகம் பயில வேண்டும், எப்படிப்பட்ட சரியான பாதையிலே பயணித்தால் நிஷ்டை கைகூடும் என்பதை பற்றியெல்லாம் என்னை நாடி வந்த எண்ணற்ற சித்தர்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். அதே கருத்துக்களை உனக்கும் சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். ஏற்கனவே நீ சுயம்புவாக சகலத்தையும் கற்றறிந்திருக்கிறாய். இருந்தாலும் கூட நான் என்னுடைய அனுபவத்தையும் உனக்கு சொல்லித் தருகிறேன். உன்னுடைய அனுபவத்தோடு என்னுடைய அனுபவம் சேரும் போது முழுமையான ஞானத்தை நீ பெறுவாய். மகனே, இந்த மகத்துவமான ஞான கருத்துக்களை தெரிந்து கொண்டு விட்டான பிறகு எக்காரணத்தை கொண்டும் தகுதியற்றவர்களுக்கு இந்த கருத்துக்கள் சென்று சேரும்படியாக கொடுத்து விடாதே என்று எச்சரிக்கிறார். ஜெயம் என்பது இந்த நூலை படித்து புரிந்து கொண்டு விட்டவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
இதிலே சொல்லியிருக்கக்கூடிய நுணுக்கங்களை எல்லாம் நீ உனக்குள்ளே ஆராய்ந்து பார்த்து நிச்சயம் கண்டுபிடித்து விடுவாய். அதில் எந்த விதமான ஐயமும் எனக்கு இல்லை. அப்படி கண்டுபிடித்து விட்ட உன்னத ஞான கருத்துக்களை எந்த காரணத்தை கொண்டும் வெளிப்படையாக மற்றவர்களுக்கு சொல்லிவிடாதே. நான் என்னுடைய ஞான அனுபவத்தால் கற்றறிந்த இந்த ஞான கருத்துக்களை 9 கோடி சித்தர்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். அந்த சித்தர்கள் எல்லாம் என்னை பசுபதி என்று பாசத்தோடு அழைத்ததையும் பார்த்திருக்கிறேன். அருமை மகனே, இந்த நூலை உனக்காக நான் சொல்லியிருக்கிறேன். நீ எப்போதெல்லாம் என்னை நினைக்கிறாயோ அப்போதெல்லாம் உன்னுடைய அறிவிற்குள்ளே சுயமாக தெரிவதைப் போலவே ஞான கருத்துக்களை உனக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். அது பற்றி நீ அஞ்ச வேண்டிய அவசியமில்லை என்று காலாங்கிநாதர் போகருக்கு சொல்லுகிறார். பதியான கமலமடா அண்டத்தாதி பாதாதி கேசம் ஆதல் நன்றாய் பார்த்து விதியான எழுத்தறிந்து கமலக்கண்ணால் மெய்ஞான தீபமதை வேண்டிக் கொண்டு கெதியான மோட்சம் என்ற நடுவே நின்று கேசரத்தின் சிலம்பினுட நாதம் கண்டேன். மதியான மதிதனையே ரவியில் சேர்த்து மகத்தான சிவயோகத்து இருந்து பாரே. இங்கே தொடக்கத்திலேயே சொல்லக்கூடிய கருத்தை பாருங்கள். மதியான மதிதனை ரவியில் சேர்த்து மகத்தான சிவயோகத்தில் இருந்து பார் என்று குறிப்பிடுகிறார். சிவயோகம் என்றால் என்ன என்கிற வினாவுக்கான விடை தொடக்கத்திலேயே காலாங்கிநாதரால் நமக்கு சொல்லப்பட்டுவிட்டது. சிவயோகம் என்றால் என்ன? சந்திரன் சூரியன் ஆகிய இந்த இரண்டையும் ஒன்றாக சேர்ப்பதுதான் சிவயோகம். சந்திரகலை சூரியகலை என்கிற இரண்டாக பிரிந்திருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை சுழுமுனை மத்தியத்திலே ஒன்றாக சேர்ப்பதற்கு வாசி பயிற்சி அவசியமாகிறது. இடைவிடாது செய்யக்கூடிய வாசி பயிற்சியின் மூலமாக இந்த இரண்டு கலைகளும் ஒன்றாக சேர்ந்து சிவயோகம் சித்திக்கிறது. சி என்பது நெருப்பு, வா என்பது காற்று. ஜீவன் என்கிற நெருப்பை காற்றை கொண்டு கனல் எழுப்பி அணையாத தீபமாக மாற்றியமைக்கக்கூடிய பயிற்சிக்கு சிவயோகம் என்று பெயர். அண்டம் என்பது சிரசு. அந்த சிரத்திற்குள்ளே ஆதியாக இருந்து நம்மை இயக்கிக் கொண்டிருப்பது எம்பெருமான் ஈசன் என்று அழைக்கப்படக்கூடிய சீவனாகிய சிவன். இது தலை முதல் பாதம் வரையிலும் முழுவதுமாக பரவி கிடக்கிறது. ஜீவசக்தியாகிய வாயு உச்சி முதல் பாதம் வரையிலும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. சிரத்திற்குள்ளே ஜீவன் என்கிற நெருப்பு இருந்தாலும் உடலின் எந்த பாகத்தை தொட்டாலும் வெப்பம் தகிக்கிறது. உடல் முழுவதும் பரவியிருந்த இந்த வெப்பத்தை கடத்திச் சென்ற ஜீவசக்தியாகிய வாயுவின் தொடக்கம் என்னவோ ஜீவன்தான். இதை தெரிந்து கொள்வதற்கு விதியாகிய எழுத்தை அறிந்து அதை ஞானக்கண்களால் மூன்றாவது கண்ணால் கண்டறிய வேண்டும். விதியான எழுத்து என்பது அ என்கிற சந்திரகலையை குறிக்கக்கூடிய எழுத்து. சந்திரகலையை குறிக்கக்கூடிய இந்த எழுத்தை புரிந்து கொண்டு விட்டால் மெஞ்ஞான தீபம் என்பது ஏற்ற முடியும்.
அது மட்டுமல்ல, மோட்சம் என்பதும் சித்திக்கும். கேசரம் என்று அழைக்கப்படக்கூடிய அண்டவெளியாகிய இந்த ஆகாய வெளியாகிய சிரத்திற்குள்ளே யோக பயிற்சியிலே அமர்ந்திருந்த போது சிலம்பு நாதத்தை நான் கேட்டேன். இந்த சிலம்பு நாதம் என்பது கேட்டதற்கு பிறகு என்னுடைய ஞான பயணம் வேறு விதமாக திரும்பியது. முழுமையான ஆற்றல்களை தரக்கூடிய ஞானத்தை நான் பெற்றேன் என்று காலாங்கிநாதர் போகருக்கு சொல்லுகிறார். இங்கே ஒரு கருத்தை சகோதர சகோதரிகளுக்கு சொல்ல வேண்டியது அவசியமாகிறது. போகர் 7000 என்கிற நூற்தொகுப்பை நாம் வாசிக்கும் போது சீன தேசத்திற்கு அவ்வப்போது போகமாமுனிவர் சென்று வந்த அனுபவத்தை சொல்லி இருக்கிறார். காலாங்கிநாதருடைய சமாதிக்கு சென்று அங்கே அமர்ந்திருந்து காலாங்கிநாதரிடத்திலே தன்னுடைய ஐயங்களை போகர் வினாவாக விடுக்கிறார். சமாதிக்குள்ளே இருந்து அசரீரியாக ஒளி கிளம்பி போகருடைய சந்தேகங்களை தீர்த்து வைத்தது என்பதாக சொல்லுகிறார். சரீரத்தை கொண்டு பேசும்போது ஓசை கிளம்பும், சரீரம் இல்லாது பேசும்போது ஓசை எவ்வாறு வரும்? அசரீரம் என்றால் ஓசையற்ற வார்த்தை. அப்படி என்றால் கேட்ட கேள்விக்கான விடையை போகமாமுனிவருக்கு சமாதிக்குள்ளே இருந்தபடியாக வெறும் சமிக்ஞைகள் மூலமாகவே காலாங்கிநாதர் புரியப்படுத்தினார் என்பது கருத்து. அவருடைய சமாதியிலே சென்று அமர்ந்தான மாத்திரத்திலே போகருக்கு ஏற்பட்டிருந்த ஐயங்களுக்கான விடை அவருக்குள்ளாகவே பதிலாக கிடைக்கும்படியாக காலாங்கிநாதருடைய ஆசி என்பது அப்போது பயன்பட்டது. இதை அப்படியே நம்முடைய ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரோடு நமக்கு இருக்கக்கூடிய தொடர்போடு இணைத்து பாருங்கள். ஞானபிதாவை வேண்டி சித்தவித்தை பயிற்சியை நீங்கள் சரியாக செய்யும் போது ஞானபிதாவின் அருளால் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கான பதில் என்பது உங்களுக்குள்ளே உங்களுக்கே புரிந்துவிடக்கூடிய அனுபவத்தை நீங்கள் பெறுவீர்கள். இந்த வார்த்தைகள் பொய்யல்ல, உண்மை சத்திய வார்த்தைகள். இதை அடியேன் அனுபவத்திலே பார்த்திருக்கிறேன். எண்ணற்ற சித்தர் பெருமக்கள் பாடல்களை வாசிப்பதற்காக எடுத்து வைத்து வாசிக்கும் போது இப்படிப்பட்ட வார்த்தைகள் வந்தனவா என்று எண்ணி வியக்கும்படியாக நல்ல கருத்துக்கள் ஞானபிதாவின் கருணையால் வந்து விழுந்திருந்த அதிசயத்தையும் அடியேன் கண்டிருக்கிறேன். அவையடக்கத்தோடு இந்த கருத்தை உங்களிடத்திலே பணிவன்போடு தெரிவித்துக் கொள்வதிலே நான் மகிழ்கிறேன். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சருக்கு எல்லோரும் சமம். யார் கேட்டாலும் அள்ளி அள்ளி தரக்கூடிய வள்ளலாக ஞானபிதா இருக்கிறார். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரை நம்பி முறையாக சித்தவித்தை பயிற்சியை ஒழுக்க நெறி மாறாது செய்து வரக்கூடியவர்களுக்கு ஞானபிதாவால் சொல்லக்கூடிய ஞான கருத்துக்கள் உங்களுக்குள்ளேயே எவரும் சொல்லாமல் புரிந்துவிடும். சுயம்புவாக போகமுனிவர் ஞானத்தை அறிந்து கொண்டதாக காலாங்கிநாதர் சொன்னதைப் போல சுயம்புவாக நீங்களும் ஞானபிதாவின் கருத்துக்களை அறிந்து கொண்டு விட முடியும். நம்பிக்கையோடு யோக பயிற்சியை செய்து வெற்றியை வசப்படுத்திக் கொள்வீர்கள் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.